Hi guys, welcome to my channel. நம்ம கலெக்ஷன் வீடியோவில் இன்றைக்கி ஒரு 2 days vlogs தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் நல்லா இருக்கிறோம். பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, கூவை கட்டு போட்டிருக்கு. அதனால் அவ்வளோக்கா வீடியோ எடிட் பண்ண முடியலை. இது வந்து 2-3 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோ தான். அதான் நான் இப்போ வந்து ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க. நம்மளோட சேனல் வந்து இப்போ வந்து 9000 சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணிடுச்சு. கூடிய சீக்கிரம் 10,000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து காலையிலேயே மீன் நம்ம வீட்டு வாசலில் வந்துருச்சு. என்ன மீன் வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா பாலை மீன், அப்புறம் வந்து சிறையா மீன் சொல்லுவாங்க. அதில் குட்டி மீனை வந்து மணலை மீன் சொல்லுவாங்க. அந்த மீன் தான் நான் வாங்கியிருக்கிறேன். பசங்க வந்து அந்த மீன் சாப்பிட மாட்டாங்க. அதனாலே அவங்களுக்கு வந்து இறால் வாங்கி அதில் உருளைக்கிழங்கு போட்டு அதை ஒரு கிரேவி மாதிரி பண்ணிட்டேன். நம்மளுக்கு வந்து மீன் குழம்பு வச்சிடலாம்னு சொல்லிட்டு மீனையும் வாங்கி மீனை இப்போ கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இறால் கிரேவி வந்து இஞ்சி பூடு, தக்காளி, வெங்காயம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மட்டும்தான் சேர்த்து வச்சுருக்கிறேன். மீனை கட் பண்ணி எடுத்து மீன் குழம்புக்கும் தாளிச்சாச்சு. குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ குழம்பு கொதிச்சிட்டனால இதில் நம்ம மீனை சேர்த்துடலாம். ஒரு 2-3 வெள்ளைப்பூடு பல்லையும் தட்டி போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம வீட்டு லன்ச்சு. மீன் வந்து பொரிக்கிறதுக்கு பரட்டி வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம வந்து இப்போ பொரித்து எடுத்துக்கலாம். அதே போல் நான் எப்பவும் சொல்கிறது தான், எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம மீனை போட்டோம்னா மீன் உடையாது. நான் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு எப்போவுமே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அப்புறம் தேவையான அளவு உப்பு, ஃப்ரைட் ரைஸ் பொடி கொஞ்சோண்டு சேர்த்துக்குவேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதை அவாய்ட் பண்ணிக்கிட்டு வர்றேன். அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அதை வந்து அதிகமாக சாப்பிடக்கூடாது, நம்மளுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் அடிக்கடி போகிறனால இப்போ நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணிக்கிட்டு வர்றேன். நம்ம வீட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் நம்மளாம் சொந்தமாக அரைப்போம்ல, அந்த தூள் தான் நான் இப்போ சேர்த்துக்கிட்டு வர்றேன். பார்த்திங்களா, மீன் ஒன்று கூட உடையலை. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஆயில் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் போட்டோம்னா அது தோசைக்கல்லில் வந்து ஒட்டாது. மீன் பொரிச்சாச்சு. நான் வந்து இந்த மீன் பொரிச்சதுக்கப்புறமா அந்த வால் பகுதி இருக்குல்ல, அந்த துண்டு பகுதியெலாம் அந்த சைடில் பார்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் மீன் பொரியாத மாதிரியே தெரியும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தோன்னா, லாஸ்ட்டில் அந்த மீன் அப்படியே நிமித்தி வைப்பேன். நிமித்தி வச்சு அந்த சைடு நல்லா ஒரு நாப்பில் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வீட்டில் லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு, சாப்பிடலாம் வாங்க நீங்களும். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா இது நெக்ஸ்ட் டே எடுத்த வீடியோ தான். இது வந்து மார்னிங் வந்து ஒரு 5:30க்கு எடுத்த வீடியோ. ஏர்லி மார்னிங்கே எடுத்தாச்சு. ஏன்னா என்னுடைய பொண்ணு வந்து ஹாக்கி போட்டிக்காக ஒரு 7:30க்கெலாம் ஸ்கூலில் வந்து வேன் புறப்படுதுமா, நாங்கள் ஹாக்கி போட்டிக்கு ராம்நாடு போகணுன்னு சொல்லியிருந்தா.
அப்போனா சாப்பாடு லஞ்சு செஞ்சு தாங்கன்னு சொல்லியிருந்தா சரின்னு சொல்லிட்டு நம்ம வந்து நேரத்தோடு செஞ்சு கொடுத்துடலான்னு பார்த்தா சரியான மழையாக இருந்துச்சு. சரி அப்போனா நீங்கள் பஸ்ஸுக்கு போங்க, நாங்கள் பின்னாடி வரும்போது நான் சமைச்சு கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் லஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்ல மழை எங்கள் ஊரில். இது வந்து வியாழக்கிழமை எடுத்த வீடியோ. டியூஸ்டே இயர்லி மார்னிங் வந்து 5:30க்கெலாம் நம்ம ஊரில் நல்ல மழை. இது வந்து ஒரு 6 o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் எடுத்த வீடியோ. அப்போ நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நான் அப்போ வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து நைட்டே எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதனால் காலையில் நம்மளுக்கு சமைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி பண்ணுறது நம்மளுக்கு ஹெல்த்தி கிடையாது, அன்ஹெல்த்தி தான். இருந்தாலும் என்ன செய்ய, அவசரத்துக்கு டக்குன்னு பண்ண வேண்டியது இருக்குல்ல. அதனால் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருந்தேன். அதனால் கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு. பட்டை கிராம்பு ஏலம் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளியும் கேரட்டும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா நான் வந்து பீன்ஸ் சேர்த்துருக்குறேன். நான் எப்போவுமே சிக்கனோ மட்டனோ வெஜிடபிள் சேர்த்து தான் வதக்குவேன். என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறவங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அது கொடுக்குறது பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா பசங்க வந்து வெஜிடபிள்ஸே சாப்பிட மாட்டாங்க. இப்படி கொடுத்தோம் பிரியாணினாவா விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் நம்ம இப்படி வெஜிடபிள் சேர்த்துட்டோம்னா அது நல்லா வெந்துடும், நம்ம சேர்த்துருக்கிறதும் தெரியாது. அதனால பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெஜிடபிள்ஸ் பிடிக்காத பிள்ளைங்களுக்கு நீங்களும் இப்படி செஞ்சு கொடுங்க, அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அப்புறம் வந்து இஞ்சி பூடு பேஸ்ட்டு புதினா மல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டு பட்டர் பீன்ஸு சேர்த்துருக்குறேன். பச்சை பட்டாணி இல்லை. ரெகுலராக வந்து பச்சை பட்டாணி சேர்க்க மாட்டேன், எப்போவாவது தான். ஆனால் வந்து பட்டர் பீன்ஸ் வந்து அதிகமாக நான் வாங்குவேன். இது பார்த்திங்கன்னா 1/4 கிலோ 80 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். அன்றைக்கி பீன்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா 320 ரூபா, 1/4 கிலோ 80 ரூபான்னு வாங்கினேன். நார்மலாக ரேட் வந்து 240 249 ரூபாய்க்கு இருக்கும். நான் வந்து இலாகியில் தான் எப்போவுமே பட்டர் பீன்ஸ் மட்டும் வாங்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். பீன்ஸும் நான் அங்கே தான் எடுப்பேன். பீன்ஸ் வந்து எனக்கு பொடிசாக உள்ளது தான் பிடிக்கும். ரொம்ப தடிமனான பீன்ஸ் பிடிக்காது. இந்த மாதிரி சமையலுக்கெலாம் அந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். கெட்டியாக இருந்தால் ஒரு மாதிரி கொத்தரங்காய் மாதிரி தரு தருன்னு இருக்கும் பிரியாணியில் போட்டோம்னா. அதனால நான் பார்த்து தான் வாங்குவேன். காசு கூட கொடுத்தாலும் நல்ல ஹெல்த்தியான பொருளாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இங்கே பட்டர் பீன்ஸு அங்கே தான் எடுப்பேன். ஏன்னா நல்லா நம்ம பொறுக்கி எடுக்கலாம், எந்த ஒரு சொத்தையும் இல்லாமல் நல்ல இதாக நம்ம காசை கூட கொடுத்துட்டாலும் நல்ல பொருளாக வாங்கலாம். நம்ம கம்மியாக 1/4 கிலோ 50 ரூபாய்க்குன்னு வாங்க போகும்போது பாதி வீணாக போன பொருளும் அதில் சேர்ந்து வந்துடுது. அதனாலே நான் கூட 10-20 போயிட்டாலும் நல்ல பொருளாக தான் வாங்குவேன். நெக்ஸ்ட்டு வந்து சிக்கன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக பிரட்டி வச்சிடலாம் மசாலா போட்டு. நீங்கள் நினைக்கலாம் நான் 50 ரூபாய்க்கு வாங்குறேன், நாங்கள் மட்டும் என்ன இதாக, நீங்கள் மட்டும் என்ன இப்படி வாங்கியிருக்கீங்கன்னு வசதியாக சொல்கிறீங்களேன்னு நான் அப்படி சொல்ல வரலை. காசை நம்ம கூட கொடுத்துட்டாலும் நல்ல பொருளாக வாங்கலாம்ல. இப்போ நம்ம 1/4 கிலோ 50 ரூபாய்க்கு வாங்க போகும்போது அதில் ஒரு 5-6 பீஸ் வீணாக போயிட்டால் கூட அது நம்மளுக்கு வேஸ்ட்டு தானே. அது கூட அந்த காசை கொடுத்து அது நல்ல பொருளாக எடுத்துக்கலாம்ல அப்படின்னு தான் சொன்னேன். யாரும் தப்பாக நினைக்க வேணாம்.
சிக்கன் ஒரு பக்கம் பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது, ஒரு பக்கம் இப்போ நம்மளுக்கு வந்து பிரியாணி வந்து நல்லா தண்ணி இல்லாமல் ஈஞ்சிருச்சு. கொஞ்சம் தான் தண்ணி சேர்த்துருந்துச்சி. நம்ம இப்போ கிளறி விட்டுட்டு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யை சேர்த்து எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சு விட்டு மூடி வச்சுருவோம். பிரியாணி நல்லா வெந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து தீ போடக்கூடாது, அதனால் நான் சிம்மில் தான் போட்டிருக்கேன். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஒரு கனமான மூடியை போட்டு மூடி அது மேலே நம்ம வந்து ஒரு குக்கரில் தண்ணியை எடுத்து அது மேலே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு காற்று எதுவும் போகாமல் பிரியாணி நல்லா சூப்பராக ரெடியாகி புழுங்கி வந்துடும். நெக்ஸ்ட் சிக்கனும் நல்லா ரெடியாகி வந்துருச்சு. நம்ம வந்து லஞ்ச் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சு. இப்போ நாங்கள் வந்து வந்துட்டோம் கலெக்டர் ஆஃபீஸ்க்கு. கலெக்டர் ஆஃபீஸில் தான் வேலுமாணிக்கம் ஸ்டேடியத்தில் தான் வந்து ஹாக்கி போட்டி நடக்குது. அங்கே தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஓகே கைஸ், என்னோடய வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தவங்களுக்கு நான் மறக்காமல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். ப்ளீஸ் thanks பா.